கூட்டணியை கெடுத்து விடாதீங்க. நாங்க என்னங்க கெடுக்க போறோம்? நீ எவனையா திட்டிட்டு வந்துருவீங்க, அவன் கோவிச்சுக்கிறாங்க. அண்ணா கொஞ்சம் பார்த்துக்கணும், அவரு கையெடுத்து கும்பிடுறாரு.
வலுவான கூட்டணி இல்லாமல் தேர்தல் களத்தில் AIADMK தள்ளாடி கொண்டிருக்க கூட்டணிக்கு வரும் கட்சிகள் 100 கோடி ரூபாய் பணம் கேட்பதாக திண்டுக்கல் சீனிவாசன் கொளுத்தி போட்டது AIADMK கூட்டணிக்கு வரும் எண்ணத்தில் இருக்கும் ஒன்றிரண்டு கட்சிகளையும் வம்பிழுக்கும் வகையில் அமைந்துள்ளது.
எவன் வந்தாலும் சும்மா வரான், 220 சீட்டு கொடுங்க, ஒரு 50 கோடி கையில் கொடுத்துருங்க, 100 கோடி கொடுங்க, விலையை நம்ம 7 நெல் அரிசி விற்கிற மாதிரி பேசுறாங்க.
அதிமுகவுக்கு வருகிற சட்டமன்ற தேர்தல் அதி முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது அனைவரும் அறிந்ததே. விஜயின் வருகை தமிழக அரசியல் களத்தில் புதிய ஆட்டத்திற்கு வழிவகுத்துள்ள நிலையில் வருகிற சட்டமன்ற தேர்தலுக்காக தீவிரமாக களப்பணியாற்ற வேண்டிய கட்டாயம் அனைத்து கட்சிகளுக்கும் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக விஜயின் வருகை AIADMK மீது பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே கூறலாம். இந்த சூழலில்தான் தொகுதி வாரியாக உட்கட்சி பிரச்சனைகள், வெற்றி தோல்விக்கான காரணங்கள் போன்றவற்றை ஆய்வு செய்ய முன்னாள் அமைச்சர்கள் அடங்கிய கள ஆய்வு குழுவை அமைத்தார் edapadppalanisamy. 10 பேர் அடங்கிய இந்த கள ஆய்வு டீம் 5 குழுக்களாக பிரிந்து ஆய்வு செய்து வருகிறது. இந்த கள ஆய்வு கூட்டங்களில் நடக்கும் நிகழ்வுகள் எல்லாம் அதிமுகவின் இமேஜுக்கு மேலும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில்தான் இருக்கிறது என புலம்ப ஆரம்பித்துள்ளனர் ரத்தத்தின் ரத்தங்கள். மாவட்ட செயலாளர்களின் செயல்பாடுகள், உட்கட்சி பூசல் ஆகியவற்றை கண்ணும் கருத்துமாக ஆய்வு செய்து டிசம்பர் 7ஆம் தேதிக்குள் தலைமைக்கு அறிக்கை கொடுக்க வேண்டும் என்பதுதான் கள ஆய்வு குழுவுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். ஆனால் ஆய்வுக்கு செல்லும் முன்னாள் அமைச்சர்கள் குழுவுக்கு தங்களது ஆதங்கத்தை கொட்டி தீர்க்கவே நேரம் சரியாக இருக்கிறது போல. திருச்சியில் நடந்த கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், கூட்டணிக்கு வருபவர்கள் எல்லாம் 20 சீட் 50 சீட் கேட்கிறார்கள், 100 கோடி கேட்கிறார்கள் என கொளுத்தி போட்டார். கூட்டணி குறித்தெல்லாம் தங்களை எங்குமே வாய் திறக்க கூடாது என edapadppalanisamy கூறியிருப்பதாக பேச்சின் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட திண்டுக்கல் சீனிவாசன் வாய்க்கு வந்தபடி அள்ளிவிட்ட வார்த்தைகளால் அதிர்ந்து போனது அதிமுகவினர் மட்டுமல்ல, அந்த கட்சியோடு கூட்டணி வைக்கலாம் என்ற எண்ணத்தில் இருந்தவர்களும் தான்.
எவன் வந்தாலும் சும்மா வரான், 220 சீட்டு கொடுங்க, ஒரு 50 கோடி கையில் கொடுத்துருங்க, 100 கோடி கொடுங்க, விலையை நம்ம 7 நெல் அரிசி விற்கிற மாதிரி பேசுறாங்க.
அதே கூட்டத்தில் பேசிய AIADMK முன்னாள் அமைச்சர் தங்கமணி, கோஷ்டி பூசல்களை சரி செய்யவில்லை என்றால் அடுத்த முறையும் எதிர்க்கட்சி வரிசையில்தான் அமர வேண்டும் என தனது ஆதங்கத்தை கொட்டியது தொண்டர்களை மேலும் சோர்வடைய செய்தது.
இரண்டு தொகுதிகளை கொண்ட இந்த மாநகர் மாவட்டம், இந்த இரண்டு தொகுதியிலேயே நாம் இப்படியே இருந்து விட்டோம் என்று சொன்னால் எதிர்கட்சியாகவே இருக்க வேண்டியதுதான் இந்த இரண்டு தொகுதிக்கும்.
இதெல்லாம் தெரிந்தும் கூட கள ஆய்வு குழு களத்தில் கோட்டை விடுவதாக AIADMK வட்டாரத்தில் புலம்பல் குரல்கள் எட்டி பார்க்க தொடங்கியுள்ளன. அதாவது நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று உறுப்பினர் அட்டை வந்து சேர்ந்ததா, தோல்விக்கு காரணம் என்ன, ஒன்றிய மாவட்ட செயலாளர்களின் செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றன என்றெல்லாம் கேட்டு விளக்கமாக ஆய்வு செய்யாமல் கட்சி மீட்டிங் நடத்துவது போல கூட்டத்தை கூட்டி வைத்து வாய்க்கு வந்ததை பேசி வருவதாக விமர்சனங்கள் எழத் தொடங்கியுள்ளன.
தயவு செஞ்சு சீனிவாசா தூங்காதப்பா, வட்டச்செல்ல எல்லாத்தையும் வச்சு கொஞ்சம் கூப்பிட்டு சொல்லி எல்லாத்துக்கும் போய் சொல்லுப்பா.
மண்டபத்திற்குள் நிர்வாகிகளை கூட்டி வைத்து புலம்புவதிலேயே குறியாக இருக்கும் கள ஆய்வுக்குழு சொந்த கட்சி பிரச்சனைகளை கவனிக்க தவறி தலைமையின் எதிர்பார்ப்பை மொத்தமாக சொதப்புகிறது என்றே சொல்லப்படுகிறது. கிளை, ஒன்றியம், மாவட்டம் என நிர்வாகிகளை தனித்தனியாக அழைத்து குறை நிறையை கேட்காமல் கூட்டத்தினர் முன்பே உட்கார வைத்து சம்பிரதாயத்திற்கு கூட்டம் நடத்துவதாக கள ஆய்வுக்குழுவை குறை கூறும் அதிமுகவினர் இந்த ஆய்வுக்குழுவால் வீண் அலைச்சலும் பண விரயமும் தான் மிச்சம் என தங்கள் தரப்பு ஆதங்கத்தை கொட்டுகின்றனர். ஏற்கனவே மக்களவை தேர்தலில் தோல்விக்கான காரணங்கள் குறித்து edapadppalanisamy நடத்திய பொறுப்பாளர்கள் கூட்டமும் கண் துடைப்பு என்ற விமர்சனத்தை தான் சந்தித்தது. அதே போலத்தான் தற்போது கள ஆய்வு கூட்டத்தையும் கடமைக்கு நடத்துவதால் அடுத்த தேர்தலில் அதிமுகவின் நிலைமை என்ன ஆகுமோ என்ற கேள்வி அடிமட்ட தொண்டர்களின் வயிற்றில் புலியை கரைத்து வருகிறதாம். அடுத்தடுத்த தேர்தல்களில் தொடர்ந்து வெற்றி பெற்று வரும் திமுக கூட்டணி வியூகம் வகுத்து களப்பணியில் தீவிரம் காட்டி வரும் நிலையில் AIADMK தலைமை எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் சறுக்குவது அந்த கட்சியின் அடிமட்ட தொண்டர்களுக்கு விரக்தியைத்தான் கொடுப்பதாக கூறப்படுகிறது. கள ஆய்வு மூலம் கட்சியில் இருக்கும் பல பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரலாம் என edapadppalanisamy வியூகத்துடன் காத்து கொண்டிருக்க, கள ஆய்வு நடத்துவதிலேயே பிரச்சனை என்பது அவரை டென்ஷனாக்கி இருப்பதாக கூறப்படுகிறது. தற்போதைய சூழலில் அடிமட்டத்தில் இருந்து அதிமுகவின் அமைப்பை வலுப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கும் நிலையில் கட்சியின் மூத்த நிர்வாகிகளின் மெத்தன போக்கால் எதிர்வரும் தேர்தலில் எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தையாவது தக்க வைக்க முடியுமா என்ற கேள்வி அந்த கட்சியின் தொண்டர்கள் மத்தியில் எழத் தொடங்கி இருக்கிறது.
இந்த நெருக்கடியிலிருந்து கட்சியை மீட்டெடுத்து எப்படி வழிநடத்தப் போகிறார் என்பதை பொறுத்தே அதிமுகவின் எதிர்காலம் மட்டுமல்ல, எடப்பாடியாரின் எதிர்காலமும் இருக்கும் என்பதற்கு யாரும் ஆருடம் கூற தேவையில்லை.